வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் ரிதன்யாவோட மரணத்தை பற்றி தான் பேச போகிறோம். எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறோம். தமிழ்நாடு முழுக்க உலுக்கி எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இது. ஒன்றும் புதுசு கிடையாது. இது மாதிரி எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்கள்லேயும் நடந்துகிட்டு தான் இருக்குது. பொண்ணு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டா கொஞ்சம் விழிப்புணர்வோட ஸோ ஸ்ப்ரெட் ஆகி எல்லோரும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். இது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, காலங்காலமாக நடக்கக்கூடிய பிரச்சனை. நிறைய பேர் அப்டேட் ஆகிட்டாங்க. இன்னுமே அப்டேட் ஆகாமல் அடுத்தவங்க உழைப்பில் சாப்பிடணும்னு நினைக்கிற நிறைய ஜென்மங்கள் இருக்குது. சரி, நம்ம வந்து ரிதன்யாவோட மரணம் பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் நியூஸு, பெற்றவங்களுக்கு தான் பெரிய இழப்பு. ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு குழந்தை இல்லாத தவிக்கிற அப்பாவோடைய இழப்புக்கெலாம் நம்மளாம் பேசி வருத்தம் மட்டும் தானே பட முடியும். ஸோ இதை பற்றி எல்லாரும் ஏன் அந்த பொண்ணு ஏன் இப்படி தற்கொலை பண்ணிக்கிச்சு, தப்பா ரைட்டா, அப்பா அப்படி நல்லா வளர்த்துட்டாரு, அந்த பையன் பாலியல் தொந்தரவு கொடுத்தான், டௌரி பிரச்சனை எல்லாம் பேசிட்டாங்க. நிறையா எல்லாரும் பேசிட்டாங்க. மீடியாவில் பார்த்தீங்கன்னா மீடியா ஓப்பன் பண்ண இந்த மேட்ரு தான் வந்துட்டுருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆங்கிளில் இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. ஆனால் நான் இந்த விஷயத்த மூணு ஆங்கிளில் பார்க்குறேன். இதை வந் இந்த மரணத்தை வந்து இன்றைக்கி இந்த மரணம் ஒன்று தான், ஆனால் இது மாதிரி பல நடந்துருச்சு. ஸோ மறுபடியும் தொடரக்கூடிய ஒரு விஷயந்தான். இதை நம்ம ஒரு விழிப்புணர்வாக பார்த்தா என்ன யோசனை பண்ண. நான் நிறையா விஷயம் ஏற்கனவே நான் போட்ட போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை நான் எடுத்து பேசுகிறதுக்கு காரணம் விழிப்புணர்வாக விழிப்புணர்வோடு இருக்கணுன்றதுக்காக தான். மரணத்தை பற்றி பேசி இன்றைக்கி முடிஞ்சு போன விஷயத்த பேசி பிரயோஜனமே இல்லை. அடுத்தது நடக்காமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம ஆஸ் ஏ பேரண்ட்டாக நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம பிள்ளைங்களை நம்ம வந்து கொஞ்சம் தைரியத்தை கொடுத்து வளர்த்தணும். இதை நான் மூணு ஆங்கிளில் பார்க்குறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வு விஷயமாகவும் பார்க்குறேன். ரெண்டாவது, ஒரு அப்பாக்கள்லாம் எல்லாருமே வந்து இன்னுமே இந்த கௌரவன்ற ஒரு போர்வையை போத்தி மரணன்ற ஒரு முடிவுக்கு வந்து தள்ளப்படுற அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் வந்து ரெண்டாவதாக வைக்கிறேன். இன்னுமே கௌரவம், சமுதாயம் என்ன சொல்லும், சமுதாயம் என்ன சொல்லும், சமுதாயத்துக்காக பயந்து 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 எத்தனை பிள்ளைங்க தன் அந்த நாலு செவுத்துக்குள்ளே புழுவாக துடிக்கிறாங்க. உண்மையாக வாழு, பொய் இல்லாமல் வாழு, சமுதாயத்துக்கு பயந்து வாழணுங்கிற அவசியம் கிடையாது. நான் சொல்கிற ஒன்றே ஒன்று, அதை மட்டும்தான் சொல்லுவேன். நீ உண்மையாயிரு, பொய் இல்லாமல் இருந்துட்டு போ. ஆனால் சமுதாயத்துக்கு ஏன் பயப்படணும்? சமுதாயம் நூறு சொல்லும், நூறுக்கும் நம்ம வளைஞ்சு கொடுத்து போக முடியுமா? இந்த மாதிரி அப்பாக்கள் வந்து தன் பிள்ளைய வந்து கட்டுப்பாடாக வளர்த்துறேன் கட்டுப்பாடாக வளர்த்துறேங்கிற மனசை கட்டுப்பாடாக பக்குவப்படுத்தி வளர்த்துறேன்ற பேரில் எவ்வளோ பெரிய இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? பெண்களுக்கான விழிப்புணர்வாக பார்க்கணும். ஸோ பேரண்ட்ஸுக்கான விழிப்புணர்வாகவும் பார்க்கணும். அதையும் தாண்டி மூணாவது ஒரு விஷயம், இந்த இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மரணம்ன்ற அந்த ஒரு விஷயத்தை தடுக்கணும் அப்படின்னா, மரணம் வந்து ஒரு முப்பது முப்பது சதவீதம் சதவிகிதமாக மாறப்படுது. ஒன்று ஆக்சிடெண்ட்டில் முப்பது சதவீதம் சாவுறாங்க, திடீர் மரணம். இந்த மாதிரி தற்கொலை பண்ணி முப்பது சதவீதம் போகிறாங்க. நோய்வாய் இயற்கை வாய்ப்பட்டு இறந்து போகிறது முப்பது சதவீதம்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் போகிறதும், இந்த மாதிரி தானே தன்னுடைய உயிரை மாச்சிக்கிற நிகழ்வு வந்து அதிகமாக நடக்குது. தானே தன்னுடைய உயிரை மாச்சிக்கிற நிகழ்வை தடுக்கிறதுக்கு ஏன் வந்து நம்ம வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படக்கூடாது? தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் ஃப்ரீயாக கொடுக்குறேன் ஆனா உன்னா இறங்கி நான் உன்னை விட நான் பெஸ்ட்டு, உன்னோட நான் பெஸ்ட்டுன்னு எல்லா அரசியலும் பேசிட்டு தான் இருக்கே தவிர, என்ன மாதிரி விஷயம் வந்து நம்ம தமிழ்நாட்டை உருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குடி, ரெண்டாவது இந்த பொறுப்பில்லாதத்தனத்தில் ஆம்பளைங்களோ பொம்பளைங்களோ ஏதோ ஒன்று ஊர் சுற்றிட்டு திரியறதுனால அந்த குடும்பம் வந்து உருப்படாமல் போகுது. ஒரு வீடு உருப்பிட்டாதான் ஒரு ஊர் உருப்படும், ஒரு ஊர் உருப்பிட்டாதான் ஒரு நாடு உருப்படும். ஸோ ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய ஒரு வீட்டில் அது ஆம்பளையோ பொம்பளையோ உருப்படியாக பொழைச்சாதான் அந்த குடும்பம் உருப்படும். இதை தனித்தனியாக ஒவ்வொருத்தரையும் போய் யாரையும் திருத்த யாரையாலையும் திருத்த முடியாது. ஸோ அதுக்குன்னு சில நடவடிக்கைகள் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு சில விஷயங்கள், கட்டுமானமே இல்லாத ஊர் இந்த தமிழ்நாடு தாங்க. கட்டுமானமே கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஏதோ ஒரு விஷயத்த ஸ்பெஷாலிட்டியாக இருக்குது. இதில் வந்து இந்த அரசியல் உள்ளே பூந்து எல்லாருக்கும் கொஞ்சம் சம்பாரிச்சிட்டா போதும், கொஞ்சம் அரசியல் ஓட்ட அரசியல் லிங்க்கு கிடச்சிட்டா போதும் சாதிச்சுக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி தான், இந்த மாதிரி உருப்படாதவங்க கேஸுங்க உருப்படாமல் பண்ணுறதும், இதனால தான் நான் அந்த ஊர் சீரழியுது. பத்தாக்குறைக்கு இந்த மாதிரி த அந்த அந்த மனசுக்கு ஒரு தைரியமும் கட்டுப்பாடும் இல்லாமல் ஆன்னா உன்னா தற்கொலை பண்ணிக்கிறது எது என்னது இது? தற்கொலை எல்லாம் ஒரு ரிசல்ட்டுனா, ஒரு ஊரில் ஒரு வீட்டில் பிரச்சனைன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இல்லாத வீடே கிடையாது. தற்கொலை பண்ணணும்னு நினச்சா எல்லாருமே தற்கொலை தான் பண்ணணும், பிரச்சனை இல்லாத வீடே கிடையாது. ஸோ அதனால் இதை நான் மூணு ஆங்கிளில் பார்க்குறேன். இதில் ஃபஸ்ட்டாக நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் பேச வரேன். ஒரு அப்பாவுக்கு இன்றைக்கி அவ அவர் வந்து தன் பொண்ணை அருமையாக, அந்த பொண்ணு பேசும்போதே தெரியுது, அந்த பொண்ணு வந்து தெளிவாக பேசுகிறா, அவளுக்கு கண்டிப்பாக வந்து நிர்வாகத்திறமை இருக்குது, பக்குவப்பட்ட பொண்ணுன்றது நல்லாவே தெரியுது. நிர்வாகத்திறமை இருக்கிற பொண்ணுக்கும் பக்குவப்பட்ட பொண்ணுக்கும் எல்லா ஒரு விஷயத்தை வந்து எடுத்து அதை நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா மைண்டில் வச்சுக்கணும். நல்லதாக இருந்தால் எடுத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. கெட்ட விஷயத்தை கூட நம்ம வந்து அதை பொருட்படுத்தணுன்ற அவசியம் இல்லைன்றது அந்த பொண்ணுக்கு புரியல பார்த்தீங்களா? அதுக்கு புரியாமல் போனதுக்கு காரணம் அவங்க அப்பா தான். சமுதாயம் நாளைக்கு என்ன சொல்லும், சின்ன வயசுலேருந்து அப்படி வளர்த்துருக்கிறாரு அவர். சமுதாயத்துக்காக பயந்து ஒரு கட்டுப்பாடோட நல்ல குடும்பம் பண்ணியிருக்காங்க, நல்லா வளர்த்துருக்காங்க. சரி, அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. பட் இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம பிள்ளைங்களே கூட வீட்டில் இருக்காங்கன்னா, நானாக வந்து கண்டிஷனாக ஒன்று சொல்லுவேன், நம்ம பிள்ளை நல்ல பிள்ளையாக கூட இருக்கட்டும், ஒழுக்கமான பிள்ளையாக கூட, நேர்மையான பிள்ளையாக இருக்கட்டும், பட் இருந்தாலும் அவளை நம்ம ரெண்டு பேர் முன்னாடி பிள்ளையை திட்டக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது நாலு பேர் சொல்லுவாங்க. அதை செய்யாதீங்க. யார் இருக்காங்க இல்லைன்னுலாம் பார்க்கக்கூடாது. நம்ம பிள்ளையை நம்ம திட்டுறோம், நம்ம பிள்ளையை நம்ம கண்டிஷன் பண்ணுறோம். அது எதுக்கு தெரியுமா? நம்ம நம்ம வீட்டில் நம்ம கூட நம்ம பொண்ணு வந்து அவமானப்படாமல் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நாலு இடத்துக்கு போனால் அந்த அவமானத்தை தாங்கணும், அதுக்கு மனசு பக்குவப்படணும். அதுக்கு மனசு பக்குவப்படணும்னா ஆஸ் எ பேரண்ட்டாக என்ன பண்ணணும்? சும்மா அவங்க இருக்காங்க பேசக்கூடாது, இவங்க இருக்காங்க பேசக்கூடாது, அவங்க பார்த்தா பார்த்துட்டாங்கன்னா நம்மளுக்கு கௌரவ குறைச்சலாயிரும், அவங்க முன்னாடி திட்டக்கூடாது, அதெல்லாம் செய்யாதீங்க. யதார்த்தமான வாழ்க்கையை வாழுங்க. யார் இருக்காங்க இல்லை, நம்ம பிள்ளை தப்பு பண்ணுறா திட்டுறோம், அவன் வீட்லேயும் பிள்ளை தப்பு பண்ணுன்னு திட்டுவாங்க. இது எல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். இதுக்கு எதுக்கு நம்ம மரம்பு மறைச்சி வந்து வாழணும், எதுக்கு மறைக்கணும்? ஸோ அடி ஆரம்பத்தில் இருந்தே நம்ம பிள்ளை ஒழுக்கமாக வளர்த்துறோன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அவமானங்களோ கஷ்டங்களோ துன்பங்களோ துயரங்களோ வந்தாலும் தாங்கக்கூடிய பக்குவத்தையும் வளர்த்தணும். நம்ம சமுதாயத்து நாலு பேர் என்ன சொல்லுவாங்கங்கிற இடத்துக்கு அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு இடமே கொடுக்கவே கூடாது. நாலு பேர் இல்லை, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம நம்ம கேட்டால் வாழ முடியுமா? அதை அவர் சொல்லி கொடுத்து வளர்த்ததுனால ஒரு சின்ன விஷயம் அந்த பொண்ணுக்கு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிக்கிறதுக்கு தெரியல. ஈஸியாக அழகா வெளியில் வந்துடலாம். அப்பாவும் உன்னை ஏற்றுக்கலையா, பிரச்சனையே இல்லை. ஹஸ்பண்ட் பிடிக்கலையா, அந்த இடத்துல வாழ முடியாது, பிரச்சனையே இல்லை. எவ்வளோ பாதுகாப்பான இருக்குது அந்த பொண்ணுக்கு, எவ்வளோ வெளி உலகம் தெரியும், எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க, இன்றைக்கி கவர்மெண்ட்டில் எவ்வளோ இடம் இருக்குது, பாதுகாப்பை தேடி எங்கே வேணாலும் போயிருக்கலாம். கொஞ்ச நாள் அந்த மைண்டு அந்த ஜஸ்ட்டு ஒன் ஹவர் தான், அந்த ஒரு நிமிஷம்தான் தற்கொலைக்கான முடிவு. அந்த பொண்ணு அந்த ஒரு நிமிஷம் நிதானிச்சு இருந்திருந்தா இன்றைக்கி வந்து ஒரு இழப்பே ஏற்பட்டிருக்காதுல்ல. அதுக்கு காரணம் கண்டிப்பாக சொல்லுவேன், அவங்க அப்பா தான் காரணம். அந்த பொண்ணோட மைண்டில் தெளிவாக பதிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? அந்த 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 பையன் பண்ண பாலியல் தொந்தரவோ இல்லை டௌரி பிரச்சனையோ கிடையாது. அதை ஃபேஸ் பண்ணக்கூட அந்த பொண்ணால் முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நிகழ்வெல்லாம் நம்ம அப்பா அம்மா ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே நடக்கிற நிகழ் நிகழ்வுகளை வெளி வெளிப்படையாக சொல்லவும் முடியல, சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ரொம்ப முரண்பாடான விஷயமா இருக்குது, ஸோ ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு பதிஞ்சு போச்சு.